இப்ப கிளம்பி இருக்காங்க நிறைய.
நிறைய கிளம்பிட்டா. நம்ம பாருங்க, தொழிலாளை பத்தி பேசுறோம், தொழிலை பத்தி பேசுறோம், நிலத்தை பத்தி பேசுறோம், எல்லாத்தையும் பத்தி பேசுறோம். ஒரு குரூப்பு கடவுளை பத்தியே பேசிக்கிட்டு.
அது என்னமோ நம்ம என்னமோ கடவுள்லாம். இப்போ இங்க மாநாட்டுக்கு வந்துட்டு எத்தனை பேர் கோயிலுக்கு டூர் போற ஆள்லாம் இருக்கு.
மருதமலைக்கு போயிட்டு வந்தா எல்லாம் இருக்கு.
மருதமலைக்கு டூர் போற ஆள்லாம் இருக்கு.
ஓ இருக்கு. கன்னியாகுமரி பக்கம் போனோம்னா அந்த பக்கம் போவோம், நாகப்பட்டினம் பக்கம் போனோம்னா வெண்மணிக்கும் போவோம், சிக்கலுக்கும் போவோம், வேளாங்கண்ணிக்கு போவோம். ஆமா.
என்ன ஒரே ஒரு விஷயம்தான், வேற எந்த இயக்கம் மாநாடு நடத்தினாலும் சரி, ஒரு கடையில ரொம்ப கூட்டம் இருக்கும்.
என்ன என்ன விஷயம்? ஆனால்
செங்கோடி இயக்கம் மாநாடு நடத்தில அங்க கூட்டம் போகாது, அங்க போகாது, அவ்வளவுதான்.
போகாது. அதுதான் எங்களுடைய இயக்கம். ஓஹோ, யாரு சாமி கும்பிட வேணாம்னு சொல்றாங்க?
அங்க போகாது. யார் கும்பிட வேணாம்னா?
யாரா அவங்க படுத்துற பாடு. இந்த முருகன் அவர் பாட்டுக்கு பேசாம இருந்தார். ஆறுபடை வீட்டுக்கு வாடகை கட்டிவிட்டு பேசாம இருந்தாருன்னு அவரு.
ஆமா,
அவரை படுத்துற பாடு திருப்பரங்குன்றத்துல முருகன் இல்லையாம்னே.
அவர் எப்போ ஓடிட்டாரு.
தெய்வானை வள்ளியும்
அவன் அது கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாம இருக்குதுங்க.
அந்த நிலைமையில இருக்கு. ஆமா, அவங்க படுத்துற பாடு இந்த முருகன்.
அப்படியே அப்பா முருகன்லாம் நம்ம ஆளு, முருகன் நம்ம ஆளு, கோமணம் தானே அவருக்கும்.
முருகன் ஆஹா, எப்படி சொல்ற? நம்ம தான் பேண்ட் சட்டை போட்டுருக்கிறோம்ல. இப்போ உழைப்பாளி மக்களுக்கும் முருகனும் ஒண்ணுங்கிறியா?
உழை
எப்படி சொல்ற நீ? அவரை எப்படி லிங்க் படுத்துற நீ, கனெக்ட் பண்ற நீ?
என்ன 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 பிடிக்கிற? முருகன் இருக்காரு,
ஆமா, முருகன் இருக்காரு, கோமணத்தோட நிக்கிறாரு.
இருக்கிறாரு கோமணம்.
ஆமா. ஆஹா,
நம்ம ஆளு மாலை போட்டு போற ஆளுக்கும் கிட்டத்தட்ட கோமணம் தான்.
எப்படி சொல்ற?
வெளியில போட்டுக்கிறோம் சட்டையெல்லாம், வருமானத்துக்கு இப்ப இருக்கு.
ஆனா ஓஹோ,
உண்மையா கோமணம் தானே மிச்சம்.
என்ன இஎம்ஐக்காரன் எல்லாத்தையுமே உருவிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஆமா, அது புதுசு.
அவன் படுத்துற பாடு.
இப்ப சும்மா இருந்தாலும் போன் பண்ணி கடன் வாங்கிக்கோங்க கடன் வாங்கிக்கன்றாங்க.
ஆமா ஆமா.
சும்மா போன் பண்ணி உன்னை யாரா கேட்டது, எங்களை ஏன்டா அந்த பாடுபடுத்துற,
ம். டேய், ஏன்டா அந்த பாடுபடுத்துறீங்க? கொடுக்கும் போது கெஞ்சுறாங்க என்ன, கொடுத்ததுக்கு அப்புறம் மிரட்டுறாங்க என்ன.
மிரட்டுறாங்க.
அவங்க படுத்துற பாடு. அவன் முருகன் எப்படிப்பட்ட ஆளு?